சித்திரை சதய குருபூஜை அப்பர் சுவாமிகள் அதனுடைய பெருமை மகிமைகளை நம்ம சிவாகம வித்யாபீட ஸ்தாபகர் புரவலர் அருளாளர் திரு மணிகண்ட சிவாச்சாரியர் அவர்கள் ஒரு பத்து நிமிடங்கள் உரையாற்றுவார்.
எல்லாம் வல்ல உமையொரு பாகனுடைய பெருங்கருணையினாலும் நமது ஆரம்பாக்கத்திலே வீட்டிலிருந்து அருள்பாலிக்கக்கூடிய நந்தீஸ்வருடைய ஆலயத்தினுடைய பெருங்கருணையினாலும் அப்பர் சுவாமி குருபூஜை விழா இன்றைய தினம் நடந்து கொண்டுள்ளது. இதனை முன்னிலையாக எங்களுடைய சிவாகம வித்யாபீடத்தினுடைய பாடசாலை முதல்வர் சிவாகம ரத்னாகரம் சிவஸ்ரீ சிட்லப்பாக்கம் திருவீழிமிழலை கல்யாணசுந்தர சிவாச்சாரிய சுவாமிகள் மற்றும் எங்களுடைய பாடசாலை தேவார ஆசிரியர் திருக்குற்றாலம் சுப்பிரமணிய ஓதுவார் ஐயா அவர்கள் முன்னிலையாக நடத்த, ஒருங்கிணைப்பாளராக புலவர் கணபதிதாசனும் அவர்களும் இந்த நிகழ்ச்சியை எங்களுக்கெல்லாம் ஏற்பாடு செய்து இங்கு பாடக்கூடியதான ஒரு பாக்கியத்தை தந்த நந்தீஸ்வர ஆலயத்தினுடைய அறங்காவலர்கள் மற்றும் நிர்வாகிகள், பக்தகோடிகள், சிவாச்சாரிய பெருமக்களுக்கெல்லாம் நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஒரு அருமையான ஒரு நிகழ்வு திரு அங்கமாலையிலே அப்பர் சுவாமி சொன்னது போல வாயே வாழ்த்து கண்டாய்ங்கிற மாதிரி இன்றைய தினம் நாங்கள் எல்லாம் இங்கே கூடியிருக்கிறதுக்கு எங்களுக்கெல்லாம் அருள் பாலித்த எம்பெருமானுடைய கருணையை நினைத்து நாங்கள் எல்லாம் மகிழ்கின்றோம். ஏன்னா ஒவ்வொரு ஆடி சுவாதிக்கும் திருவெண்ணைநல்லூரில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கு விழா எடுப்போம். அது எங்களுடன் இணைந்து மற்றொரு தேவார ஆசிரியர் பிரம்மஸ்ரீ விசலூர் மணியர் அவர்களும் அவருடைய மாணவர்களும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பிப்பார்கள். இப்பொழுது மணியரும் வந்திருக்கார், அவருடைய மாணவர்களும் இங்கே வந்துட்டு இருக்காங்க. ஏனைய அடியார் பெருமக்கள் எல்லாம் இங்கே கூடியிருக்கிறீர்கள். அப்பர் சுவாமியினுடைய விழா நடத்த வேண்டும் என்று சொன்னோன்னே இந்த ஆலயத்தினுடைய அர்ச்சகர் சீதாராம குருக்கள் அவர்கள் நான் ஏற்பாடெல்லாம் செஞ்சு தரேன்னு சொன்னார். அவருக்கு நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். ரொம்ப விசேஷமானது. ஒரு ப பத்து நிமிஷத்தில் முடிச்சுக்கிறோம் சித்திர சதயம் விழாவை. ஏன்னா வெயில் அதிக தாக்கம் அதிகமாகிடும், பாட முடியாது, எல்லாரும் வயசானவா.
நால்வர் காட்டிய வழியிலே நாமெல்லாம் பயணிக்க வேண்டும். ஆகமத்தில் சரியை, கிரியை, யோகம், ஞானம்னு நான்கு பாதம். இதை பற்றி உங்கள் விசேஷமாக விளக்கமாக எங்களுடைய பாடசாலை முதல்வர் வாழ்த்துறை முடிவுரை உங்களுக்கெல்லாம் வழங்குவார்கள். ஆசையராய் பாசமிடாய் ஆன சிவபூஜை பண்ணாய் நேசமுடன் ஐந்தெழுத்தை நீ நினையாய் சீ சீ சினமே தவிராய் திருமுறைகள் ஓதாய் மனமே உனக்கென்ன வாயின்பார் குருஞான சம்பந்தர். திருமுறை ஓதாமல் இருந்தோம்னா அந்த வாய் எதுக்கு இருக்கு இல்லையா? நாங்கள்லாம் நிச்சயமாக ஆத்மார்த்த பூஜை பண்ணிட்டு பரார்த்த பூஜைக்கு கோவிலுக்கு போகிறோம். சிவாச்சாரியார் விதித்த விதி ஆத்மார்த்த பூஜை வீட்டில் பண்ணணும், பரார்த்த பூஜையை லோகக்ஷேமத்துக்காக கோவிலுக்கு வந்து பண்ணக்கூடியது பரார்த்த பூஜை. மற்ற அடியார் பெருமக்கள் எல்லாம் என்ன பண்ணணும்னா வீட்டில் சிவபூஜை பண்ணணும், தீட்சை வாங்கிட்டு எல்லாரும் சிவபூஜை பண்ணலாம், தீட்சை வாங்கிட்டு சிவபூஜை பண்ணணும். அதுக்கு மேலே ஒன்று திருமுறைகள் வாயில் ஓதணும். இல்லை ஓதுற ஓதுற இடத்த நாம் காதனால கேட்கணும். ஓதுவார்ட்ட போய் அவர் குருவாக ஏற்றுண்டு ஓதுவார்ட்ட போய் திருமுறையை கற்றுக்கணும். எவ்வளோ முடியுதோ அவ்வளோ வர வரது கற்றுக்கணும். இல்லை அவருக்கு பணிவிடை செஞ்சு அவர் போகிற இடத்துல போய் தேவாரத்தை கேட்டோம்னா நமக்கெல்லாம் முக்தி பேறு நிச்சயமாக கிடைக்கும்னு தேவாரங்கள் சொல்கிறது, ஆகமங்கள் சொல்கிறது. வாகீச முனிவராக கைலாயத்தில் இருந்த அப்பர் சுவாமிகள் ராவணேஸ்வரனுக்கு உபகாரம் பண்ணதுனால இங்கே நமக்கு வரப்பெற்றார். ராவ ராவணேஸ்வரன் கைலாயத்துக்கு போய் கைலாயத்தை அசைக்கும் போது அவருடைய தலை மாட்டிட்டுது. சுவாமிக்கு சாமகானம் பிடிக்கும், நீ சாமகானத்தில் பாடினீன்னா அவன் சுவாமி உனக்கு அனுகிரகம் பண்ணுவார்னோடனே இது உபாயத்தை வாகீச முனிவர் சொன்னார். அந்த உபாயம் சொன்னதுக்காக அவருக்கு திருப்பி ஒரு பிறப்பு ஏற்பட்டது. அதனால தான் அவர் பாடுறே அவருடைய முதல் பாடலே பாடுறார். கூற்றாகினவாறு விளக்ககிலீர்னு பாடலை தொடங்குறார். பாலை கொடுத்து ஆட்கொண்டார், சூளை கொடுத்து ஆட்கொண்டார், ஓலை கொடுத்து ஆட்கொண்டார், காலை காட்டி மணிவாசகரை ஆட்கொண்டார். இணையார் திருவடி என் தலைமேல் வைத்தலுமேன்னு திருவாரூர். இப்போ நமக்கெல்லாம் வெயில் தாக்கம் அதிகமாக இருந்தாலும் நம்மளையும் சாமி ஆட்கொள்வார். அது அப்பர் சுவாமியுடைய தேவாரத்தையும் உங்களுக்கு பதிவிடுறோம். சுருக்கமாக அவருடைய பாடல்லையே உங்களுக்கு சொல்லிகிட்டே வரேன். சுவாமி அறக்கருணையாளன் மரக்கருணையாளன். அவர் பாடின பாட்டை நாலு ஐந்து ஆறு திருமுறைகள் தேவாரம்னு பெரியவர் சொல்றது உண்டு. ஞானசம்பந்தர் தன்னை பாடினார், சுந்தரர் பொண்ணுக்கு பாடினார், அப்பர் என்னை பாடினார்னு ஒரு வழக்கு.
அப்பர் சுவாமி தேவாரத்துக்கும் ஆகமத்திற்கும் நிறைய தொடர்பு உண்டு. ஆகமத்தினுடைய கருத்தை அப்பர் சுவாமி எளிமையாக நாலே வரியில சொல்லிடுவார். அதில் உதாரணம், காஷ்டமத்தியே யதாவன்னிகி ததிமத்தியே யதாகிருதம் புஷ்பமத்தியே யதாகந்தம் லிங்கமத்தியே சதாசிவான்னு காமிகாகமம். சுவாமி எங்க இருக்கார், எப்படி இருக்காருன்னு கேட்குற கேள்விக்கு ஆகமங்கள் சொல்றது. எப்படி சொல்றதுன்னா, விறகு கட்டை இருக்கு, அது உள்ளுக்குள்ள நெருப்பு இருக்கு, நம்ம கண்ணுக்கு தெரியாது. அது போல ததிமத்தியே யதாகிருதம், தயிரை எடுத்துன்னு போய் தயிரை பார்த்தேன்னா தயிருக்குள்ள இருக்கிற வெண்ணெய் தெரியுமா கண்ணுக்கு, நெய் தெரியுமா? தெரியாது. தயிருக்குள்ள வெண்ணெய் இருக்கு, நெய் இருக்கு. அதுபோல சுவாமி இருக்கார். புஷ்ப மத்திய யதாகந்தம், புஷ்பத்துல மனம் இருக்கு, கண்ணுக்கு தெரியாது. அதுபோல சுவாமி சிவபெருமான் லிங்க மத்தியே சதாசிவஹா, அந்த சிவலிங்க திருமேனில சதாசிவன் இருந்து நமக்கெல்லாம் அனுகிரகம் செய்கிறார். இது இது அப்பர் சுவாமி தேவாரத்தில் ரொம்ப அருமையா குறிப்பிடுறார். விறகில் தீகினல் பாலில் படினை போல மரக நின்றுடல் மாமலைச்சோதியாம் உறவுகோல் நட்டு உணர்வு கயிற்றினால் முருக வாங்கி கடகமன் நிற்குமேன்னு அப்பர் சுவாமி தேவாரம். இந்த சுவாமி கோவிலில் இப்பேற்பட்டதான ஆகம வழிபாடுடன் நடக்கக்கூடியதான கோவிலில் போய் சிவாச்சாரிய பூஜை பண்ற போய் கோவிலில் வழிபட்டோம்னா என்ன பண்ணுவாராம்? அதை அப்பர் சுவாமி தேவாரத்திலே குறி குறிப்பிடுறார். நன்று நாள்தோறும் நம்பினை போய போயரும் என்றும் இன்பம் தழைக்க இருக்கலாம் அப்படிங்கிறார். சிவாகம வித்யாபீடத்தினுடைய managing trustee advocate senior advocate Sundaram Sharma அவர்கள் வந்திருக்கார். அவரை வருக வருக என்று வரவேற்கிறோம். நன்று நாள்தோறும் நை நம்பினை போயரும், இப்படி கோவிலுக்கு போய் வழிபட்டோம்னா வினையெல்லாம் போயிடும். எப்படி இருக்கலாம்? என்றும் இன்பம் தழைக்க இருக்கலாம். எப்பவுமே இன்பமா இருக்கலாம், கணபதிதாசன் மாதிரி. இப்படி கோவில் போய் வழிபட்டு கோவிலுக்கு கைங்கரியம் பண்ணணும். சிவாலயத்துக்கு போய் நம்மளால பணம் இல்லை, கையில் பொருள் இல்லை அப்படின்னா இந்த கோவிலில் வந்து உழவாரை பண்ணி பண்ணலான்னு முதல்ல நமக்கெல்லாம் சொல்லிக் கொடுத்தவர் யாரு? அப்பர் சுவாமி சொன்னார். இப்போ நடந்துட்டு இருக்க நிறைய இடத்துல அது பண்ணால் என்ன புண்ணியமா? கோவிலில் வந்து நந்தவனத்தில் ஜலம் விடுறது, கோவிலில் பெருக்கிறது, கோவிலில் இருக்க விளக்கெல்லாம் தட்டெல்லாம் தேய்ச்சி கொடுக்குறது, சிவாச்சாரியருக்கு உபகாரம் பண்ணுறது, கோவில் இருக்கக்கூடியதான அங்கே நிர்வாகத்துக்கு ஒத்துழைப்பு பண்ணுறதெல்லாம் பண்ணோம்னா அதனுடைய பலன் என்ன அப்படின்னு அப்பர் சுவாமியை குறிப்பிடுறார். விளக்கினால் பெற்ற இன்பம் மெழுக்கினார் பதற்றியாகும், துலக்கினன் மலர் தொடுத்து கூற வெண்ணேரமாகும், விளக்கிட்டார் பேரு சொல்லின் மெய்ஞெறி ஞானமாகும், அளப்பில கீதம் சொன்னார்க்கு கடிகடா முரடுமன்றேங்கிறார். கோவிலில் கூட்டி சுத்தம் பண்ணோம்னா வாழ் வாழ்க்கையில இன்பமாக வாழலாம்.
மெழுகினார். தண்ணி தெளித்து கோவிலில் தண்ணி தெளித்து கோலங்கள்லாம் போட்டோம்னா இதை விட பத்து மடங்கு நம்ம புண்ணியம் கிடைக்கும். கோவிலில் நந்தவனத்தில் போய் ஜ ஜலம் விட்டு நந்தவனத்துலேருந்து பூ பறித்து நந்தவன பூவெல்லாம் தொடுத்து கொடுத்தோம்னா சிவலோக வாழ்வு கிடைக்கும். விளக்கு போட்டால் என்ன கிடைக்கும்னா அதையும் சொல்றார், மெய்ஞெறி ஞானங்கள் கிடைக்கும். விளக்கிட்டார் பேரு சொல்லின் பேரு சொல்லின் என்ன கிடைக்குமா? அலா இன்ப, அதாவது அவருடையதான புண்ணியத்துக்கு அளவே இல்லை. சிவஞானம் கிடைக்கும். சிவஞானம் வந்துருச்சுன்னா என்ன, வேற இதுல பொருள் வே தேடாது, வேற உலகவாய்கள் பற்றெல்லாம் நம்ம அறுத்து விடுவோம். அப்படியாக பாடல் சொல்றார். அதை விட அடுத்ததாக கீதம் பாடுவோருக்கு என்ன கிடைக்குமா? பெருமானுடைய அருள்வது அளக்க இயலாது. இந்த மாதிரி இந்த மாதிரி பாடினோம்னா கீதம் பாடுவோருக்கு பெருமான் அருள்வது அளக்க இயலாதுன்னு குறிப்பிடுறார். இது கோவில் வந்து வழிபடுவோருக்காக புண்ணியம். நான் ஒவ்வொரு கட்டமாக போறேன், பாயிண்ட் பாயிண்டா. கோவில் பூஜை எப்படி பண்ணணும்னு குறிப்பிடுறார் அப்பர் சுவாமி. பெரும்புலர் காலை மூழ்கி, ஐயா பாடி அதை பொருள் சொல்றேன்.
பெரும்புலர் காலை மூழ்கி பித்தர்க்கு பத்தராகி அரும்பொடு மலர்கள் கொண்டு ஆங்கு ஆர்வத்தை உள்ளே வைத்து விரும்பினல் விளக்கு தூபம் விதியினால் இடவல்லார்க்கு கரும்பினில் கட்டி போல்வார் கடவூர் வீரட்டனாரே.
கரும்பினில் கட்டி போல்வார். கரும்பை மிஷினில் விட்டா ஜூஸ் அப்படியே குடிக்கிறோம், எவ்வளோ இன்பமாக இருக்கு. வெள்ளத்தை வாயில போடுறோம், எவ்வளோ இன்பமாக அனுபவிக்கிறோம். சுவாமி அந்த மாதிரி நம்ம தித்திப்பாரா? அதை எப்படி பூஜை பண்ணாலாம்? விதியினால் இடவல்லார்க்கு. ஆர்வத்தோட கோவிலுக்கு போனா போறோமான்னா அங்கே விதியினால பூஜை பண்ணணும். விதின்னா ஆகம விதி, ஆகம பிரகாரம் சிவாகம பிரகாரம் பூஜைகள் நடக்கக்கூடிய இது இடத்துக்கு இடத்துக்கு போய் நான் வழிபட்டோம்னா சுவாமி நமக்கு வெள்ளமாறு திதிப்பார் அப்படின்னு அருள நம்ம அப்பர் சுவாமியினுடைய திருவாக்கு. சுவாமி வந்து மந்திரமும் தந்திரமும் மருந்தும் ஆகிங்கிறார். தீராத நோய் தீர்த்தருள வல்லான்னார். மந்திரம் தந்திரம், மந்திரம்னா வேதம், வேதம் வேத மந்திரம், தந்திரம்னா ஆகமம்.
மந்திரமும் தந்திரமும் மருந்தும் ஆகி, மருந்துனா உங்களுக்கு தெரியும், மந்திரத்தோட தந்திரத்தோட சேர்த்து இந்த மருந்தையும் பகவானுடைய சிவநாம சொல்லி சாப்பிட்டோம்னா எப்பேற்பட்ட வியாதியும் நமக்கு தீர்ந்து விடும். அப்பர் சுவாமி கொடுக்கிறார். இதெல்லாம் கோவிலுக்கு போய் வழிபட வழிபட நமக்கு சுவாமி எப்படி அருள் புரிவாரோ அதையும் இங்கே பதிவிடுறார். தேடிச் சென்று திருந்தடி ஏத்துமின் நாடி வந்தவர் நமையம் ஆட்கொள்வர், ஆடிப்பாடி அண்ணாமலை கைதொழ ஓடிப்போம் நமதுள்ள வினைகளே. நீங்க தேடி தேடி கோவிலுக்கு போய் வழிபட்டேன்னா ஒரு நாள் சுவாமி என்ன பண்ணுவாரா, நாடி வந்த நம்மையும் ஆட்கொள்வர். அதான் சுவாமியினுடைய உற்சவத்துல சாம்பவி தீட்சைன்னு பேரு. சுவாமி பிரம்ம கொடியேற்றி திருவீதி உலா வரா இருப்பாருங்க, அதுக்கு பேரு சாம்பவி தீட்சைன்னு பேரு. யார் யார் கோவிலுக்கெல்லாம் வர முடியலையோ, யார் நடக்க முடியலையோ அந்த ஆத்மாக்கெல்லாம் சுவாமி தீட்சை கொடுத்து பிறவாத இன்பத்தை தந்தருள்கிறார் அப்படின்னு ஆகமம் சொல்றது, தேவாரம் சொல்றது, திருவாசகம் சொல்றது. இது கோவில் வழிபாடு, நமக்கு புண்ணியம். நாம் எப்படி இருக்கணும், இந்த சரீர உடம்பு எப்படி இருக்கணும், இந்த மனத்தை எப்படி வச்சிருக்கணும். அப்பர் சுவாமி சொல்றார், உடம்பெனும் மனைய உடம்பெனும் மனை அகத்து உளமேல் உள்ளமே தகலியாக மடம்படம் உணர் நெய்யட்டி உயிரினும் திரிமயக்கி இடம்படு ஞானத்தீயால் எரிகளை இருந்த நோக்கில் கடம்பவர் காலைதாரை கடலை காணலாமே. உடம்புன்னா இந்த வீடு, இந்த உடம்பாகப்பட்டது மனை அகத்து, இந்த உடம்பே நம்ம வீடு. அதில் வந்து இந்த மனத்தை அகல் அகல் போல ஏற்றி உணர்வு என்று சொல்லப்படுற நெய்யை ஊற்றி உயிருங்கிற திரியினால ஏத்துனோம்னா அங்கே ஒரு வெளிச்சம் தெரியும். அந்த வெளிச்சத்தில் சிவஞான தீயினாலே விளக்கு ஏற்றி அந்த தீப ஒளியிலே முருகனுடைய அப்பாவை சிவபெருமானை காணலாம். இதெல்லாம் யோக பாடம். ஆகமத்தில் அகப்பூஜை புறப்பூஜைன்னு ஒன்று. அகப்பூஜை பண்ணிட்டு தான் சிவாச்சாரியர் புறப்பூஜைக்கு வருவார் இல்லையாண்ணா? பூத சோதனம்னு பேர். அதில் உட்காந்து தியானம் பண்ணி சிவபெருமான ஹிருதயத்தில் நிப்பாட்டி உள்ளுக்குள்ள சிவாச்சாரியர் உட்காந்து இந்த பஞ்சபூதம் முப்பத்தாறு தத்துவம் இதெல்லாம் நினைத்து பாவனை பண்ணி உள்ள சிவபெருமான பூஜை பண்ணுவார். பூஜை பண்ணும்போது இப்படியாக நினைத்து கொள்ள வேண்டும்னு ஆகமம் சொல்றத இங்க அப்பர் சுவாமி சொல்றார். மணமனும் தோணி பற்றி அந்த பாடலை பாடு.
மனம் எனும் தோணி பற்றி மதி எனும் கோலை ஊன்றி சினமனும் சரக்கை ஏற்றி செறிகடலோடும் போது மதனெனும் பாரிதாக்கி மறியும் போது அறிய ஒண்ணாது உனை உனை உணர்ந்து நல்காய் ஒற்றியூருடைய கோவே திரு ஒற்றியூருடைய கோவே.
சரக்கை ஏற்றி இன்றைக்கு இருக்க மக்கள்லாம் என்னால் முடியும், நான் செய்வேன் நான் செய்வேன்னு சொல்லிகிட்டே இருந்தால் இது ஆணவ மலம். அப்படி இருக்காத, எல்லாமே சிவனருள் இறையருள். நம்ம இங்கே பிறந்திருக்கோம், நம்மளால் எதுவும் கிடையாது. அவன் ஆட்டி வைக்கிறான், நம்ம ஆடுறோங்கிற அந்த பாடலில் குறிப்பிடுறார். மணமனும் தோணி பற்றி மதியனும் கோழை ஒன்றி. இந்த வா அர்த்தங்கள்லாம் உங்களுக்கு புரியும். இருந்தாலும் கால நேரம் இல்லாதனால சுருக்கமாக சொல்கிறேன். ஒரு போட்டு போயிட்டுருக்கு. அந்த போட்டில் கடலில் போகுது போட்டு, அதில் தோணி பற்றி மதியனும் கோழை ஒன்றி, மதி என்று சொல்லக்கூடியதான கோழை துடுப்பை விட்டு து துடுப்பால் அசைக்கிறோம். போயிட்டே இருக்கும்போது அங்கே மதியனும் கோழை ஒன்றி சினமெனும் சரக்கை ஏற்றி, அந்த போட்டில் சினம் சொல்லக்கூடியதான சரக்கை ஏற்றி வச்சுட்டு மதமெனும் பாறை தாக்கி, மதம் நான்கிற ஆணவம்னு சொல்லக்கூடியதான அந்த ஆணவ மலத்தில் அந்த பாறை போய் முட்டும் போது போட்டு கவிழ்ந்து போயிடும். நான் நான்கு போது அப்படி உனையுனும் உணர்வு நிலையாய் உற்றியூர் விட, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை எனக்கு இந்த நினைப்பை கொடுத்துறாத. எப்போவுமே இந்த ஆணவ மலம் இல்லாமல் நான் உன்னுடையதான நினைவே எண்ணி உன்னுடைய திருவுருளை எண்ணி நான் வாழ வேண்டும்னு அங்கே குறிப்பிடுறார். காயமே கோவிலாக கடிமணம் அடிமையாக, வாய்மையே தூய்மையாக மணமணி லிங்கமாக, நேயமே நெய்யும் பாலா நிறைய நீர் அமைய ஆட்டி பூசனை ஈசனார்க்கு போற்றுவி காட்டினோமேன்னு இன்னொரு தேவாரத்திலையும் குறிப்பிடுறார். ஆகவே இப்படியாக நாம் வாழ வேண்டும், சிவபெருமானுடைய பக்தி செலுத்த வேண்டும் என்று கூறி, இப்படியாக இருந்தால் சிவபெருமான் என்ன பண்ணுவார் அப்படின்னு சிவபெருமான் எப்பேற்பட்டவன் என்பதை திருத்தாண்ட தாண்டகவேந்தன்னு சொல்லக்கூடியதான சிவபெருமான் அதில் குறிப்பிடுற சிவபெருமானை பற்றி யார் சிவபெருமான் அப்படின்னு கேட்கிறவாளுக்கு சொல்றார். வானவன் கான் வானவன்க்கு மேலானான் கான் வடமொழியும் தென்தமிழும் மறைகள் நான்கும் ஆனவன் கான்கிறார். வானவன் வா வானவர்களெல்லாம் காண முடியாதவன். அதாங்க தேடி கண்டு கொண்டேன் திருமாலோடு நான்முகனும் தேடி தேடலா தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன்கிறார். மகாவிஷ்ணுவும் காணமுல்ல, பிரம்மாவும் காணமுல்ல, இந்த வானவர்களுக்கு தாண்டி அப்பாற்பட்டவன் வானவனுக்கு மேலானான் கான். அடுத்தது வடமொழியும் தென் தமிழும் மறைகள் நான்கும் ஆனவன் கான். ஐயா பாடுகின்ற தேவாரம், தென்தமிழ், ஆகமங்கள், வேதங்கள், மறைகள் நான்கும் ஆனவன். இந்த வடமொழி தென்தமிழ் மறைகள் நான்கும் அவனுடைய உருவமே. இதுல பேதம் கிடையாது. தேவாரம், ஆகமம், வேதம், சுவாமிக்கு பேதம் இல்லை, நம்ம தான் பேதம் பார்க்குறோம். அந்த உருவமாக ஆனவன் சிவபெருமான். ஆனைந்தும் ஆடினான்கான் ஐயன்கான் கையில் அனலேந்து யாரும் காணவன்கான் காணவன்க்கு அருள் செய்தான் கான் கருதுவார் இதயத்து கமலத்து ஊறும் தேனவன்கான் சென்றடையா செல்வன்தான் கான் சிவனவன்கான் சிவபுரத்திக்கும் செல்வன் தானேன்னு குறிப்பிடுறார்.
இந்த பொருளை பொருள் எல்லாம் சொல்கிறதுக்கு ரொம்ப நேரமாகும், காலம் இல்லை. அடுத்த தினம் புலவர் கணபதிதாசன் உங்களுக்கு இந்த ஊ இந்த கோவிலில் சொற்பொழிவு பண்ணும்போது அதெல்லாம் சொல்லுவார் உங்களுக்கு. அடுத்ததாக மனத்தகத்தான் தலைமையிலான். இங்கே பாடுறவாளுக்கெல்லாம் சாமி எப்படி இருக்கார் அதை குறிப்பிடுறார். மனத்தகத்தான் தலைமையிலான் வாக்கினுள்ளான் வாயார தன்னிடையே பாடும் தொண்டர் இனத்தகத்தான். ஓதுவார் ஐயா கூட இருந்து பாடுறவாளுக்கெல்லாம் சுவாமி இனத்தகத்தானா இருக்காராம், அவருடைய இனத்தவர்களாக இருக்காராம். அதை குறிப்பிடுறார் அப்பர் சுவாமி. ஆகவே அடிக்கடி தேவாரத்தை பாடும்போது கேட்கணும், தெரியாத போய் கற்றுக்கணும் தேவாரத்தை. இமயவத்தம் சிரத்தின் மேலான் ஏழண்டத்துக்கு அப்பாலான் இப்பார் செம்பொன் புனத்தகத்தான் நறுங்கொன்றை போதியுள்ளான் பொறுப்பிடையான் நெருப்பிடையான் காட்டினுள்ளான் கணத்தகத்தான் கைலாயத்து உச்சியுள்ளான் காலத்திகான் அவன் கண்ணுலானேன்னு திருத்தாண்டகத்தில் சொல்றார். கடைசியாக அவருடைய பாடல்ல நெகிழ்வான இடம், இந்த நம் பாடுறதுக்கு உண்டான இடம் என்ன அப்படின்னா, இப்படி நம்ம பாடி பாடி இருக்கும்போது சுவாமி நமக்கெல்லாம் எதிர்ப்படுவாரா, நமக்கு அனுகிரகம் பண்ணுவாரான்னா நிச்சயமாக அனுகிரகம் செய்வார் அப்படின்னு அவருடைய திருப்பாடல்லே குறிப்பிடுறார். சிவன் என் நாமம் தனக்கே உடைய செம்மேனியம்மான் அவனனை ஆட்கொண்டு அழித்திடுமாகி அவன்றடையான் பவனனு நாமம் பிடித்து திரிந்து பண்ணால் அழைத்தால் இவன் என்னை பண்ணால் அழைப்பொழியான் என்று எதிர்ப்படுமேங்கிறார். இப்படி பாடிண்டே இருந்தோன்னா என்னப்பா இவன் பாடிட்டே இருக்கானே, ஒரு நாள் இவனுக்கு காட்சி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி சுவாமியே நமக்கு காட்சி கொடுத்து நம்மை ஆட்கொள்வார் அப்படின்னு சொல்லி முடிக்கிறோம். அற்புதமான ஒரு இந்த நன்னாளிலே அப்பர் சுவாமியுடைய குரு பூஜை இங்கு நடக்க இங்கு நடக்கிறதுக்கு நமக்கு துணை புரிந்த அத்தனை உள்ளங்களையும் பாராட்டி மகிழ்கிறோம். தொடர்ந்து எங்களுடைய திருக்குற்றாலம் சுப்பிரமணிய ஓதுவார் ஐயா அவருடைய தலைமையிலே இப்பொழுது பதிக பாராயணம் நடைபெறும். திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதையே.
ஹர ஹர மகாதேவா.